பன்னிரண்டு வயது சிறுமியான உடையாள் அம்மனாக மாறிய கதை உங்களுக்கு தெரியுமா? வீரமங்கையான வேலு நாச்சியாரை பிரிட்டிஷ் படை ஒரு நாள் துரத்தி கொண்டு வருது. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி அருகே இருக்கக்கூடிய அரியாக்குறிச்சியில இருக்கும் காட்டு பகுதிக்குள்ள தன்னுடைய படைகளோட தப்பித்து போறாங்க வேலுநாச்சியார். அந்த இடத்துல பன்னிரண்டு வயதான சிறுமி உடையாள் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறாங்க. அந்த பக்கமா பிரிட்டிஷ் படைகள் வருது. படைத்தளபதி அந்த சிறுமியை கூப்பிட்டு, நீ வேலு நாச்சியாரை பார்த்தாயா, எந்த பக்கமா போனாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதற்கு அந்த சிறுமி, நான் வேலு நாச்சியாரை பார்த்தேன், ஆனா அவங்க எந்த பக்கம் போனாங்க அப்படின்றத உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றா. இதை கேட்ட அந்த படைத்தளபதிக்கு பயங்கரமா கோபம் வருது. இப்போ நீ சொல்லலன்னு சொன்னா உன்னை இரண்டு கூறாக வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுகிறார். அதற்கு அந்த சிறுமி, நீ என்ன இரண்டு கூறாக இல்ல எட்டு கூறாக வெட்டி போட்டுக்கொள், ஆனா எங்கட நாட்டு ராணி எங்க போனாங்கன்னு உன்கிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாள். இதை கேட்ட பிரிட்டிஷ் தளபதிக்கு கடும் கோபம் வருது. அந்த இடத்திலேயே சிறுமியான உடையாள இரண்டு துண்டாக வெட்டி போட்டுட்டு போறாங்க. இந்த செய்தியை கேட்டு அந்த இடத்திற்கு வந்த வேலுநாச்சியார் அந்த பெண் வெட்டுப்பட்டு கிடந்த இடத்துல ஒரு காளியம்மன் கோவிலை கட்டுறாங்க. அங்கே வெட்டுடையார் காளியம்மனாக உடையாள் இன்றளவும் வணங்கப்பட்டு வருகிறாள். இந்த கோவில்ல அருள் பாலிக்கக்கூடிய அம்பிகை வலது காலை மடித்து அமர்ந்து எட்டு கைகளோட காலுக்கு கீழே அசுரனை வதம் செய்த கோலத்துல காட்சி தருகிறாள். கற்பழிப்பு, நம்பிக்கை துரோகம், வீண்பழி, அவமரியாதையால் பாதிக்கப்பட்டோர், செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவித்தோர் தங்களுக்கு நீதி கிடைக்க இந்த அம்பாள் சன்னதியில காசு வெட்டி போட்டு வழிபடுறாங்களாம்.